பேர் கேட்குறாங்க. இது நான் அண்ணனோட அனுமதி இல்லாம பேசுறேன். ரெண்டு பெண்கள் பேசுனாங்க அப்படின்னு சொன்னா கல்வி, பொருளாதாரம், அவங்க பயன்படுத்தக்கூடிய உள்ளாடைகள், மாத விலக்குல பயன்படுத்தக்கூடிய டயப்பர்ஸ், அந்த டயப்பர்ஸ்னால வர அலர்ஜிக் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் செக்ஸ், அதுக்கப்புறம் செக்ஸ்ல வர பிசியாலஜிக்கல் ப்ராப்ளம், பெத்தாலஜிக்கல் ப்ராப்ளம் எல்லாமே பெண்கள் பேசுவாங்க. ரெண்டு பெண்கள் அகத்துல பேசுறது என்ன வேணா பேசுவாங்க. அது மாதிரி ஒரு ஆண் அகத்துல பேசுறது என்ன வேணா பேசலாம், அது ஒருத்தரோட உரிமை. அதை வச்சு ஒருத்தரை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. 2021 தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த கருத்தரங்கத்துல இருந்து நான் வெளியே வரும்போது ஃபாதர் அற்புதராஜ் அவர்கள் சொன்னாரு, அக்கா ஃபாதர் அமலதாஸ் உங்களோட பேசணும்னு சொல்றாரு அப்படின்னு. அவர் சொன்னாரு, பிரிட்டிஷ் பண்ண சமூக பணிகள்லாம் நீங்க பேசுனீங்க, அறிவு சார்ந்த கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாரு. முடிச்சிட்ட உடனே ஃபாதர் அற்புதராஜ் சொல்றாரு, அக்கா அண்ணன் சீமான் அவர்கள் தூக்கம் இல்லாம இருக்கும்போது 2:30 மணி வரைக்கும் 3:30 மணி வரைக்கும் ஃபாதர் அமலதாஸ் கிட்ட தான்க்கா பேசுவாரு அப்படின்னு. அமலதாஸ் வந்து பன்முக திறமை கொண்ட ஒரு துறவி. அந்த துறவி வந்து சமூக, அரசியல், பண்பாட்டு இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய அடையாளம் இவற்றை பேசக்கூடிய ஒரு பிரீஸ்ட், ஒரு பாதிரியார். அப்புறம் ஃபாதர் அருள் கிட்ட நான் பேசினேன். ஃபாதர் அருள் வந்து ஸ்டான் சுவாமிகளுடைய நிகழ்வுக்கு வந்திருந்தாரு. அப்ப நான் ஃபாதர் அருள் கிட்ட பேசினேன். அப்புறம் இன்னொரு பாதிரியாரை நான் பார்த்தேன். அப்ப ஃபாதர் அருள் கூட ஸ்டான் சுவாமிகளுடைய நிகழ்வுக்கு வந்திருந்தாரு அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னாரு, ஃபாதர் அருள் வந்து நாம் தமிழர் ஆச்சே அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஐயா நீங்க கூட எங்க அண்ணனை கூப்பிட்டு நிறைய நிகழ்வுகள், நிறைய கூட்டங்கள் நடத்திருக்கீங்க, நீங்க நாம் தமிழர் இல்லையா அப்படின்னு. இல்ல டாக்டர், நான் தமிழர், அவர் நாம் தமிழர் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஃபாதர் சகாயராஜ் கிட்ட நான் பேசினேன். பேசும்போது சொன்னாரு, நீங்க தலைவர் கூட பேசுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ தலைவர்னா யாரு அப்படின்னு கேட்டாரு. தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் தலைவரா சொல்லுவாங்க, அவர் எங்க இனத்தின் தலைவர், ஆனா அரசியல் எங்களுக்கு தலைவர் அண்ணன் சீமான் தான். அதனால நான் சொன்னேன், தலைவர்கிட்ட நீங்க பேசுனீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு, ஐயோ தலைவர் கூட பேசணும்னா நான் நேரம் நிறைய ஒதுக்கி பேசணும், ஏன்னா தலைவர் வந்து 2:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும், 2.5 மணி நேரத்துல இருந்து 3.5 மணி நேரம் வரைக்கும் என் கூட பேசுவாரு, போனை வைக்கவே மாட்டாரு அப்படின்னு. அதே போல எங்கள் அண்ணன் வந்து தமிழ் அறிஞர்களிடமும் பேசுவார், எங்கள் அண்ணன் போராளிகளிடமும் பேசுவார், எங்கள் அண்ணன் வந்து துறவிகளுடனும் பேசுவார். அதையும் கொஞ்சம் பதிவு செஞ்சு வெளியிடுங்க. ஏன்னா துறவிகள் எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். துறவிகள் கிறிஸ்துவை பின்பற்ற துறவிகள் வந்து கிறிஸ்துவை சிலுவையில் அறைக்கும் போது பக்கத்துலயும் 2 கள்ளர்களை சிலுவையில் அறைஞ்சிருந்தாங்க. அப்போ இயேசு சொன்னாராம், இன்றே என்னோடு நீ வான்வீட்டில் இருப்பாய் அப்படின்னு. திருடர்களையும் மனிதர்களாக நினைக்க பாங்கு அறம் என்பது கிறிஸ்துவம். அந்த அறநெறியாளர்களுடனும் எங்கள் அண்ணன் சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியும் பதிவு செய்யுங்கள். அன்பு மக்களே, தன்மானத்தையும் விடுதலை வேட்கையை மூட்டி விடுதலை இழந்த இந்த மண்ணின் மக்களை பேரெழுச்சி பெறச் செய்யும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானின் கரங்களை வலிமைப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.